திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா அழகும் இங்கேயே இருக்கிறது. மொத்த வாழ்க்கையும் இப்போதே இருக்கிறது. நாளை என்பது உயிரற்றது. நாம் எதற்காக நாளையை பற்றி நினைக்க வேண்டும்? இது பைத்தியக்காரத்தனமாக தோன்றுகிறது. உன்னால் எப்படி நாளைய பொழுதில் வாழ முடியும்? ஆனால் நீ அங்கேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இங்கே நீ வாழ்வதே இல்லை. நாளைய பொழுதில் ஒருவனால் எப்படி வாழ முடியும்? இயேசு தன் சீடர்களிடம் கூறினார், இந்த கணத்தில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இன்றைய பொழுதில் வாழுங்கள். நாளைய பொழுது தானே தன்னை கவனித்துக் கொள்ளும். அடுத்த நாளை பற்றி வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் நாளைய பொழுதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கணம் மட்டும்தான் நிஜமான கணம். நாளைய பொழுது என்பது அங்கே இருக்கப் போவதில்லை. கனவுகளால் நீங்கள் வாழ்க்கையை இழக்கிறீர்கள். தேவைகளுக்கு அவை அவசியப்படுவதில்லை, ஆனால் ஆசைகளுக்கு அவை அவசியப்படுகின்றன. உதாரணத்திற்கு, உனக்கு பசி ஏற்பட்டால் நீ சாப்பிடலாம். உனக்கு தாகம் உண்டானால் நீ குடிக்கலாம். இதில் எந்தவித பிரச்சனையும் இருப்பதில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதில் உண்மையாக இருந்தால் இந்த உலகத்தில் வறுமை என்பதே இருக்காது. ஒவ்வொருவருக்கும் தேவைக்கு மேல் அதிகமாக இருக்கும். இந்த பூமி அபரிமிதமானது. ஆகாயம் குறைவானது அல்ல. ஆறுகள் செழிப்போடு இருக்கின்றன. கடல் பரந்து இருக்கிறது. வாழ்க்கை என்பது அளவற்ற பொக்கிஷங்களை கொண்டுள்ளது. ஒரு பறவை கூட உணவு சாப்பிடாமல் தூங்குவதில்லை. எந்த ஒரு மரமும் தாகத்துடன் இருப்பதில்லை. அனைத்திற்கும் தேவைக்கு மேல் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. வாழ்க்கை செல்வ செழிப்புடனும் உல்லாசமாகவும் திகழ்கிறது. ஆனால் நீ பேராசைப்பட தொடங்கினால் வாழ்க்கை வறுமையாகத்தான் காட்சியளிக்கும். நீ பசியோடு இருக்கும் பொழுது போதுமான அளவுக்கு சாப்பிட்டால் திருப்தி அடைகின்றாய். பசியோடு இருக்கும்போது திருப்தியாக சாப்பிடுவதை போன்ற சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை என்ற ஓஷோ அவர்களின் இந்த சிந்தனையை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.